எந்த நல்ல காரியமானாலும், அதாவது திருமணத்துக்கு பெண் பார்க்க போகிறோமோ அல்லது ஸ்கூலில் பசங்க குழந்தைங்கள வந்து ஸ்கூல் சேர்க்க போகிறது, இல்லைன்னா வேலைக்காக இன்டர்வியூக்கு போகிறது, அது மாதிரி, இல்லை வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்க போகிறது, இல்லை வீடு கட்ட அஸ்திவாரம் போடுறது, இது மாதிரி எந்த நல்ல காரியமானாலும் ராகு காலத்தினுடைய பொதுவாக செய்யக்கூடாது, யமகண்டத்தில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் யமகண்டத்தில் எந்த இதுவும் ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிகிற வரைக்கும் செய்யக்கூடாது. ஆனால் ராகு காலத்தில் முடிய போகிற நேரத்தில் செஞ்சோம்னா அந்த காரியம் வந்து த தடையில்லாமல் வெற்றியோட முடியும். ஏன்னா ராகு காலம் கழிவடை, அதாவது ராகு காலம் முடிய போகிற ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி நம்ம வந்து அந்த கா எந்த நல்ல காரியம்னாலும் போகலாம். அது மாதிரி குளிகையில் எது ஆரம்பிக்கிறோமோ அது திரும்ப திரும்ப நடக்கும். அதாவது ஒரு வீடு கட்ட போகிறோமா, அது இன்னும் பல வீடுகள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ கல்வி இல்லைன்னா மேலே மேலே படிச்சுட்டே போவாங்க. இல்லை வேலைன்னா இன்னும் இதோடு பெரிய பெரிய வேலையெல்லாம் கிடைக்கும். ஆனால் திருமணம் மட்டும்தான் இந்த குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. பாக்கி எல்லா நல்ல காரியங்களும் குளிகையில் செஞ்சால் மிகப்பெரிய சிறப்பு. ராகு கால கழிவடையில் பயம் இல்லாமல் செய்யலாம். ராகு காலம் முடிய போகிற நேரத்தில் நம்ம செஞ்சோம்னா அந்த காரியம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். அது வந்து ராகு காலம் ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ராகு கால கழிவடையில் செய்கிற எந்த காரியமும் வெற்றி அடையும்.